முருகப்பெருமானுக்கு நன்றி. முருகன் அருளால் பணம் தினமும் என்னை வந்தடைகிறது. நன்றி. முருகன் திருவருளால் எனக்கு அளவில்லாத பணம் கிடைக்கிறது. நன்றி. முருகன் ஆசையால் என் வாழ்வில் பணமழை பொழிகிறது. நன்றி. முருகன் கருணையால் பணம் என்னை எளிதாக வந்தடைகிறது. நன்றி. எனக்கு பணத்தை அருள்பவர் என் முருகனே. முருகன் தந்த செல்வத்தால் என் தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகின்றன. நன்றி. முருகன் அருளால் நான் நிதி சுதந்திரத்தை அடைகிறேன். நன்றி. முருகன் ஆசையுடன் என் வருமானம் பெருகிக் கொண்டே செல்கிறது. நன்றி. முருகன் கருணையால் என் வீட்டில் பணம் நிறைந்திருக்கிறது. நன்றி. முருகன் திருவருளால் நான் பணக்காரன் ஆகிறேன். நன்றி. முருகன் அருளால் எனக்கு அபரிமிதமான சொத்துக்கள் சேர்கின்றன. நன்றி. முருகன் கருணையால் எனது வருமானம் பெருகிக் கொண்டே இருக்கின்றது. நன்றி. முருகன் ஆசையால் எனக்கு லாபம் பெருகும் தொழில்கள் அமைகின்றன. நன்றி. முருகன் திருவருளால் பணம் என்னை காந்தம் போல் ஈர்க்கிறது. நானும் ஈர்க்கிறேன். நன்றி. முருகன் அருளால் நான் விரும்பும் பொருட்களை வாங்க பணம் இருக்கின்றது. நன்றி. முருகன் கருணையால் எனது வங்கிக் கணக்கில் பணம் எப்பொழுதும் நிறைவாக உள்ளது. நன்றி. முருகன் ஆசையுடன் எனக்கு பணத்தை நிர்வகிக்கும் ஞானம் கிடைக்கிறது. நன்றி. முருகன் திருவருளால் என் சந்ததியினரும் செல்வ செழிப்போடு வாழ்கிறார்கள். நன்றி. ஓம் முருகா, உன் அருளால் எனக்கு என்றும் நிறைவான பணம் கிடைக்கிறது. நன்றி. முருகப்பெருமானுக்கு நன்றி. முருகன் அருளால் பணம் தினமும் என்னை வந்தடைகிறது. நன்றி. முருகன் திருவருளால் எனக்கு அளவில்லாத பணம் கிடைக்கிறது. நன்றி. முருகன் ஆசையால் என் வாழ்வில் பணமழை பொழிகிறது. நன்றி. முருகன் கருணையால் பணம் என்னை எளிதாக வந்தடைகிறது. நன்றி. எனக்கு பணத்தை அருள்பவர் என் முருகனே.
முருகன் தந்த செல்வத்தால் என் தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகின்றன. நன்றி. முருகன் அருளால் நான் நிதி சுதந்திரத்தை அடைகிறேன். நன்றி. முருகன் ஆசையுடன் என் வருமானம் பெருகிக் கொண்டே செல்கிறது. நன்றி. முருகன் கருணையால் என் வீட்டில் பணம் நிறைந்திருக்கிறது. நன்றி. முருகன் திருவருளால் நான் பணக்காரன் ஆகிறேன். நன்றி. முருகன் அருளால் எனக்கு அபரிமிதமான சொத்துக்கள் சேர்கின்றன. நன்றி. முருகன் கருணையால் எனது வருமானம் பெருகிக் கொண்டே இருக்கின்றது. நன்றி. முருகன் ஆசியால் எனக்கு லாபம் பெருகும் தொழில்கள் அமைகின்றன. நன்றி. முருகன் திருவருளால் பணம் என்னை காந்தம் போல் ஈர்க்கிறது. நானும் ஈர்க்கிறேன். நன்றி. முருகன் அருளால் நான் விரும்பும் பொருட்களை வாங்க பணம் இருக்கின்றது. நன்றி. முருகன் கருணையால் எனது வங்கிக் கணக்கில் பணம் எப்பொழுதும் நிறைவாக உள்ளது. நன்றி. முருகன் ஆசையுடன் எனக்கு பணத்தை நிர்வகிக்கும் ஞானம் கிடைக்கிறது. நன்றி. முருகன் திருவருளால் என் சந்ததியினரும் செல்வ செழிப்போடு வாழ்கிறார்கள். நன்றி. ஓம் முருகா, உன் அருளால் எனக்கு என்றும் நிறைவான பணம் கிடைக்கிறது. நன்றி. முருகன் அருளால் பணம் தினமும் என்னை வந்தடைகிறது. நன்றி. முருகன் திருவருளால் எனக்கு அளவில்லாத பணம் கிடைக்கிறது. நன்றி. முருகன் ஆசையால் என் வாழ்வில் பணமழை பொழிகிறது. நன்றி. முருகன் கருணையால் பணம் என்னை எளிதாக வந்தடைகிறது. நன்றி. எனக்கு பணத்தை அருள்பவர் என் முருகனே. முருகன் தந்த செல்வத்தால் என் தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகின்றன. நன்றி. முருகன் அருளால் நான் நிதி சுதந்திரத்தை அடைகிறேன். நன்றி. முருகன் ஆசையுடன் என் வருமானம் பெருகிக் கொண்டே செல்கிறது. நன்றி. முருகன் கருணையால் என் வீட்டில் பணம் நிறைந்திருக்கிறது. நன்றி. முருகன் திருவருளால் நான் பணக்காரன் ஆகிறேன். நன்றி. முருகன் அருளால் எனக்கு அபரிமிதமான சொத்துக்கள் சேர்கின்றன. நன்றி.